இன்று ரம ரெண்டாவது ரமலான் இருக்கின்றோம்.
ஸ்டேட் போனதுங்க. அதனால்
ரமலானுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம்.
தமிழ்நாடு படிக்கணும், ஃபீஸ் வாங்க. நீங்கள் பெங்களூர் போதும் போகிறேன் ஸ்போர்ட்ஸ் பர்சன்
இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இறக்கப்பட்ட லைலத்துல் கத்ருடைய சிறப்பு மிகுந்த ஒரு மாதம்.
தமிழ் இங்கிலீஷ் தமிழ் மீடியத்தில் போகிறேன். அவன் ஃபீஸ் கட்டிக்கோன்னா தமிழ் தமிழ் மீடியம்னா இங்கே அட்மிஷன் ஆகுனாலே அதுலேயும்
இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
தமிழ் மீடியம்னா அட்மிஷன் அது தெரியாமல்
ஒரு மலையிலே இருந்து, சோர் மலையிலே இருந்து,
அதுலேயும் இருக்கு மேலே. இப்போ வேணா அது ஒரு நாற்பது
அரபியருடைய அந்த அந்த சமயத்தில் கொலை, கொள்ளை, விபச்சாரம் என்று மக்கள்
நான்வெஜ் தான் சார் போகிறாங்க. ஆறு நூறுரூவா
அறியாமையிலே மூழ்கி இருக்கக்கூடிய, அநியாயத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நேரம்.
ஒரு மொழி அவ்வளோதான்.
அவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்ற நினைப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சோர் மலையிலே சென்று தியானத்தில் இருக்கும் பொழுதுதான் இரவிலே திடீரென்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள்.
இங்கிலீஷ்காரனோட மொழி அவ்வளோதான்.
ஜிப்ரீல் என்று அவருக்கு தெரியாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு தெரியாது, முன்பின் பார்த்தது கிடையாது. பிரகாசமான ஒரு மனிதர் வந்து இக்ரா, ஓதுவீராக அப்படிங்கிறாங்க.
நான் இப்போ அப்சரா ஒர்க் பண்ணும்போது எவனுக்குமே தமிழ் தெரியாது. ரொம்ப இங்கிலீஷ் நல்லா படிப்பேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து படித்ததும் கிடையாது, ஓதுனதும் கிடையாது.
முடிஞ்சதுக்கப்புறம் நான் லோன் எவனுக்குமே தமிழ் தெரியாது.
அவங்க சொன்னாங்க, அனபி காரி மா நபி காரி, எனக்கு ஓத தெரியாது அப்படிங்கிறாங்க.
நான் ஒன்றும் சொல்ல பேசுறது
அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கட்டி அணைக்கிறாங்க.
அவங்க மட்டும் தான் சொன்னேன்.
இது மாதிரி மூன்று தடவை கேட்டு மூன்று தடவை எனக்கு ஓத தெரியாது சொல்லும்போது மூன்று தடவை கட்டி அணைக்கிறாங்க.
வரலாம் தமிழ் இல்லை.
எந்த அளவுக்குன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, என்னுடைய எலும்பெல்லாம் முடிஞ்சிடுமோ நான் பயப்பட்டேன்.
தமிழ் தெரியாது சார். இருக்கிறதெல்லாம் ஹிந்திக்காரன்.
அந்த அளவுக்கு அவர்கள் கட்டி அணைத்து விட்டு திரும்ப ஓதுங்கும் போது பயந்து போய் என்ன ஓதுன்னு கேட்குறாங்க.
மத்திய பிரதேஷ், கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, தமிழ்நாடு எல்லாம் படிப்பாங்க.
அப்போ தான் குர்ஆனுடைய முதல் வசனங்கள் அஞ்சு இறங்குகிறது. இக்ரா பிஸ்மிக ரப் பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உம்மை படைத்த இறைவனுடைய திருநாமத்தால் படைய ஓதுவீராக, படிப்பீராக.
தமிழ்நாடு ஊர்வசிக்கே ஹிந்தி அது
இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக்.
எவனுமே கொடுக்க மாட்டாங்க சார்.
மனிதனுடைய தாய் வயிற்றிலிருந்து, கர்ப்பத்திலிருந்து அல்லாஹ் தாலா மனிதனை படைத்தான்.
அவன் போட்டுருவான். டெய்லி சீட்டு தான் படிக்க போகிறாங்க.
இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம்.
முந்நூறு நாள் கொடுக்குறாங்க.
இன்னும் ஓதுவீராக, உம்முடைய இறைவன் மிகப்பெரிய கிருபை உள்ளவன்.
போய் பட்டு
அல்லதி அல்லம பில் கலம், அவன்தான் உங்களுக்கு எழுதுகோலை, படிப்பாற்றலை, படிக்கக்கூடிய விஷயங்களை கற்றுக் கொடுத்தான். வ அல்லமல் இன்சான மாலம் யாலம், அதன் மூலமாக, படிப்பின் மூலமாக நமக்கு தெரியாத எத்தனையோ விஷயங்களை கற்றுத் தருகின்றான். இன்று பார்க்குறோம், புக்கில் பிள்ளைங்க படிக்க போகிறாங்க, புக்கை கொண்டு படிக்கிறாங்க, டாக்டராக இன்ஜினியராக வர்றாங்க. கம்ப்யூட்டர் இருக்குது, அதுலேயும் படிப்பு தான் இருக்கிறது. அப்போது படித்து படித்து தான் நினைச்ச மிகப்பெரிய உயர்ந்த ஸ்டேஜுக்கு வர்றாங்க. அதுக்கு படிப்பு என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. அந்த படிப்பை இறைவன் நமக்கு கற்றுக் கொடுத்தான். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த படிப்பை கற்றுக் கொடுத்த அந்த ஒரு நாள், அந்த நாள் தான் அந்த குர்ஆன் வசனம் இறங்கிய முதல் வசனம் இறங்கிய நாள் தான் ரமலானுடைய நாள்.
அதற்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குர்ஆன் ஆகப்பட்டது இறங்கி இறங்கி இருபத்தி மூணு வருடங்கள் நிறைவு செய்யப்படுகிறது. அதனால் இந்த மாதத்திலே நாம் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் ஓத வேண்டும். இந்த மாதத்திலே உலமாக்கள், பெரிய பெரிய உலமாக்கள் வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, குர்ஆனை ஓதிட்டே இருப்பாங்க முழுமையான முறையிலே. அவங்க இந்த இந்த முழு மாதத்தையுமே குர்ஆனுக்கு அர்ப்பணித்து விட்டார்கள், ஓதிட்டே இருப்பாங்க. சில பேர் ஒரு வாரத்தில் ஒரு குர்ஆன் முடிப்பாங்க, சில பேர் மூன்று நாளில் ஒரு குர்ஆன் முடிப்பார்கள், சில பேர் ஒரு நாள்லேயே குர்ஆன் முடிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஆர்வமாக ஓதக்கூடிய நாள் தான் இந்த ரமலானுடைய மாதம். ஆகவே கணித்துக்குரியவர்களே, அதை விளங்கி கொண்டு நாம் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ், அப்படி இல்லையா குறைஞ்சபட்சம் எவ்வளோ முடியுமோ நீங்கள் என்ன செய்யுங்க, ஓதுங்கள். ஓதி அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இது ரமலான் என்றாலே குர்ஆனுடைய மாதம், குர்ஆனுடைய மாதம் ரமலான். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் அதனுடைய சிறப்பை, அதனுடைய நமக்குள்ள பங்கை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாமல் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அனைத்து தேவைகளுக்குமே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நான் ஒவ்வொரு வீடியோவும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொன்னால், உங்கள் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் காலையில் பதினோரு தடவை சல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பதினோரு தடவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், பதினோரு தடவை லெவன் டைம்ஸ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அலி அலில் அலீம் ஓதிவிட்டு, யாரா நான் ஓதிய குர்ஆன், இந்த சலவாத், இந்த திக்ருடைய பரக்கத்தை கொண்டு என்னுடைய தேவையை நிறைவேற்றி தருவாயாக அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை துவா செஞ்சீங்கன்னு சொன்னால், இது காலை மேலே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்ன தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான்.
ஒரு வருஷம் கூட ஓடலையா சார்?
இது ஓதிட்டே வரணும், விடக்கூடாது. குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது, கூடுதல் நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில், இது குறைஞ்சபட்சம் என்னோட வாழ்க்கையை கடைபிடித்து வாருங்கள். அதே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாட்டியும் மூன்று தடவை நீ என்ன செய்யணும்னு சொன்னால் அல்லா துவா செய்யுங்க.
பாஸ் பண்ணாதான் நீங்க இல்ல இல்ல முக்கிய படிக்கிறாதான் நீங்க பாஸ்
மூன்று தடவை ஓதி சலவாத்து மூணு தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் மூணு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் மூணு தடவை, அந்த உங்களுடைய தேவை ஒரு தடவை இது மாதிரி கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அனைத்து தேவைகள் நிறைவேற்றப்படும்.
பாஸ் பண்ணாதான் இல்லையா? பாஸ் பண்ணாதான் இல்லைன்னா
ஏன்னா அல்லாஹ் சொல்கிறான், கேளுங்கள் தருகிறேன்னு சொல்லி காமிக்கின்றான். நீங்கள் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கின்றான். ஆகவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒவ்வொருவரும் அழைப்பாளனாக ஆக வேண்டும்.
என்ன இருக்குது உங்களுக்கு?
அழைப்பாளனுடைய பணி என்ன தெரியுமா? நபிதான் அழைப்பாளர். அவருடைய பணி என்ன தெரியுமா? நன்மை ஏவி தீமையை தடுத்தார்கள். நன்மையான விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க, தீமையான விஷயம் விட்டு தவிர்த்து கொள்ள சொன்னாங்க. அதுதான் இஸ்லாத்துடைய பேசிக். அதை நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் அழைப்பாளராக ஆக வேண்டும். அப்போது அதுக்கு என்ன செய்யறதுன்னு சொன்னால், இந்த நாம் மக்களுக்கு நல்ல விஷயம் சொல்ல வேண்டும். குறைஞ்சபட்சம் அஞ்சு நேரம் எல்லாரும் அஞ்சு நேரம் தொழுகணும். சுன்னத்தான் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும். தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபி தொழ முயற்சி பண்ணணும். கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, உற்றார் உறவினருக்கு, அண்டை வீட்டுக்கார் அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கலை நீதமாக நேர்மையாக நேர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். இதை உங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிச்சு வந்தால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அது மற்றபடி பாவங்களான விஷயங்கள், செய்வனை செய்தல், சூதாடுதல், மற்றவருடைய பொருளை அபகரித்தல், திருடுதல், இது போன்ற பொய் பேசுதல், புறம் பேசுதல் போன்ற இது போன்ற பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். ஆகவே நன்மையை செய்யுங்கள், தீமையை விட்டு தவிர்த்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் மூணாவது மூன்றாவது விஷயம் என்ன சொன்னால், இதனை அனைத்து மக்களும் எத்தி வையுங்கள். நிமிஷம் சொன்னாங்க, உங்கள்ட்ட ஒரு கூட்டம் நன்மை ஏவி வழ்த்தக்கு மின்கு உம்மத்தின் எதுவன இது ஹை அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், உங்களை ஒரு கூட்டம் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டே இருக்கட்டும்னு சொல்லி காமிக்கின்றார். நிமிஷம் சொன்னாங்க, நீங்கள் நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருக்கலன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போது அப்படி வேதனை இறங்குச்சு சொன்னால் நீங்கள் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நம்முடைய துவா கபூலான்னு சொன்னால் நாமும் அமல் செய்ய வேண்டும், மற்றவங்களும் எத்தி வைக்க வேண்டும். அதுக்கு எளிமையான வழி, இப்போ இந்த வீடியோவை என்ன செய்யுங்கன்னு சொன்னால், குறைஞ்சபட்சம் ஒரு ஆளுக்காவது அல்லது ஒரு வாட்ஸ்அப்பில் போ போனீங்கன்னு சொன்னால் அஞ்சு பேருக்கு நம்ம ஷேர் பண்ண முடியும். அஞ்சு பேர் ஷேர் பண்ணி விட்டுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையோ அல்லது டெய்லி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பேருக்கு நீங்கள் இதை எட்டி வைத்த நன்மை கிடைக்கும். அவர்கள் இதன் காரணமாக யாரெல்லாம் அமல் செஞ்சாங்களோ அந்த நன்மை உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம். நீங்கள் அமல் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மட்டும்தான். ஆனால் உங்களுக்கு காரணமாக ஒரு பத்து பேர் நூறு பேர் அமல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க செய்யக்கூடிய அமலுடைய அத்தனை நன்மை கிடைச்சிட்டே இருக்கும். அது மறுமையில் நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்து இவ்வளவான்னு ஆச்சரியப்படுவீங்க. ஆகவே நீங்கள் செலவழிக்கக்கூடிய இந்த ஒரு நிமிடம் உங்களுக்கு எங்கேயோ கொண்டு போயிடும். ஆகவே நன்மை ஏவி தீமை தரக்கூடிய அழைப்பாளனாக ஆகிவிடுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.